மதுபோதையில் காரை இயக்கி இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்தை ஏற்படுத்திய வழக்கில் தரமணி காவல் நிலைய தலைமை காவலர் செந்தில்குமார் மீது 3 பிரிவுகளின் கீழ் கிண்டி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
நேற்று மாலை 6 மணி அளவில் கிண்டி மடுவாங்கரை மேம்பாலத்தின் மேலே சென்று கொண்டிருந்த ஒரு இருசக்கர வாகனத்தின் மீது பொலினோ கார் ஒன்று இடித்துவிட்டு நிற்காமல் சென்றிருக்கிறது. பின்னர் அங்கிருந்த பொதுமக்கள் அந்த காரை விரட்டி பிடித்து அந்த காரில் இருந்த நபரை பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அவர் செந்தில்குமார் என்பதும் தரமணி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்ததும் தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் இவர் மது போதையில் இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. கிண்டி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அவரை அந்த மது போதை சோதனை செய்த போது 189 மில்லி அளவுக்கு அவர் மது போதையில் இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இவர் காரை விபத்தை ஏற்படுத்திய நபர் மேம்பாலத்திலிருந்து கீழே விழுந்ததுல படுகாயங்களோடு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவர்களின் பெயரும் முருகேசன் என்பதும் பெருங்குடியை சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிண்டியில் கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த அவர் பணி முடித்து வீட்டுக்கு சென்ற போதுதான் இந்த விபத்து ஏற்பட்டு இருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மது போதையில் இருந்த அந்த காவலர், தலைமை காவலர் அலட்சியமாகவும் வேகமாக ஓட்டி அவர் மீது விபத்தை ஏற்படுத்தி இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் தற்போது கிண்டி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் அவர் மீது 3 பிரிவுகள் கீழ வழக்குகள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதிவேகமாக ஓட்டுதல், மது குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டுதல் உள்ளிட்ட 3 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயமடைந்த முருகேசனுக்கு முதுகெலும்பு மற்றும் வலது கால் எலும்பு முறிவு, சுண்டு விரல் ஒன்றையும் அறுவை சிகிச்சை மூலமாக எடுக்க இருப்பதாகவும் காமாட்சி மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.